எப்பா கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, இந்த பாத்திரத்தை வந்து கொஞ்சம் கழுவி தாங்களா?
எதுக்கு இப்போ இப்படி பண்ணிட்டு இருக்கா? பண்ணு, நீயே பண்ண முடியும், பண்ணு. சும்மா தேவையில்லாத இங்க ஆக்டிங் தேவை கிடையாது, சரியா? ஆளை பார்க்கலையா?
எப்பா எப்பா இந்த ஃபோன் யாரோ அடிக்காங்க, யாருன்னு கொஞ்சம் எடுத்து தாங்களா ப்ளீஸ்.
உங்க அம்மா தான்ப்பா வந்து எடு, நீயே வந்து எடுத்து பேசு. ஆளை சும்மா டிஸ்டர்ப் பண்ணிட்டு.
ஆமா. ஆ எப்படி இருக்கீங்க? ஆ நாங்கள் நல்லா இருக்கோம்மா. ஆமாம் சாப்பிட்டாச்சு, இப்போதான் தோசை சுட்டு தந்தாங்க. ஆமாம் அங்கே ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா. ஆமாம் என்ன நல்லா கவனிக்காங்க. ஆ சரி சரிம்மா, நீங்கள் உங்கள் உடம்ப பார்த்துக்கோங்க. ஆ வைக்கிட்டா அப்போ? ஆ சரி ஓகே.
இங்க இரு,
என்னப்பா?
அவனுக்கு ஹெல்ப்பே பண்ணல. நீ உங்க அம்மாட்ட உண்மையை சொல்ல வேண்டியதானே? எதுக்கு போய் சொன்னா நான் ஹெல்ப் பண்றேன் பாத்துக்கிறேன்லாம்? நான் தான் இது பண்ணல.
நான் என் புருஷனை எப்படிப்பா விட்டு கொடுக்க முடியும் அம்மா கிட்ட?